வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ponvel Pandian, நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினத்தில் நம்ம பார்க்க போகிறது ஜனவரி மாதம் 24ஆம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வுகளின் தொகுப்பு. டிஎன்பிஎஸ்சியோட சமீபகால தேர்வுகளில் நடப்பு செய்திகளை சப்ஜெக்டோட சேர்த்து ஸ்ட்ராட்டஜிக்காக எப்படி லிங்க் பண்ணி கொஸ்டின்ஸ்லாம் கேட்குறாங்களோ அதன் அடிப்படையில் சூப்பராக நடப்பு செய்திகளை தொகுத்து வழங்கிட்டு இருக்கோம். மக்களே, வீடியோவை தயவுசெய்து ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அதில் அவ்வளோக்குள்ள எஃபோர்ட் போட்டுருக்கேன் ஒவ்வொரு நாளும். கண்டிப்பாக அடுத்து வரும் தேர்வுகள் 2026 வர தேர்வுகளில் ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு சாதனையை நம்ம வந்து படைக்க முடியும். சரிங்களா? அதாவது சும்மா சாதாரண வெற்றியாக இருக்கக்கூடாது, ஒரு சரித்திர சாதனை வெற்றியை படைக்கணும். அதுக்கு நடப்பு செய்திகள் ரொம்ப முக்கியத்துவம் பெறும். அதுக்கான என்னோட உழைப்பை நான் முழுசாக கொடுக்குறேன். மக்களை பயன்படுத்திக்கோங்க, தேர்வில் வெற்றி பெறுங்கள். நம்முடைய உழைப்பு, ஹார்ட் ஒர்க் நிஜமாவே உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கவனமாக இருங்க. அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷனை காட்டும் போது நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது நம்ம வீடியோ பார்த்து பயனடைந்து தேர்வில் வெற்றி பெறுங்கள். ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினத்திற்கான நடப்பு செய்திகள் ஜனவரி 24ஆம் தேதிக்குரியது. ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடியது, ஃபர்ஸ்ட் உள்ளடக்கம் என்னெல்லாம் இன்னைக்கு நியூஸ் பேப்பர்ல வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட் செய்தி முக்கிய தினங்கள். ஜனவரி 24 ஒரு சில முக்கிய தினங்கள் இருக்குது, அது எல்லாமே பார்க்க போறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்வாநிதி கடன் திட்டம் அப்படின்னா என்ன, சரிங்களா? பிஎம் ஸ்வாநிதி திட்டம், கடன் அட்டை திட்டம் வேற, பிஎம் ஸ்வாநிதி திட்டம் வேற, ரெண்டுக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். அதுக்கப்புறம் விளையாட்டு செய்தி முக்கியமானது, கிராண்ட் ஸ்லாம் டென்னிஸ் போட்டிகள் எத்தனை இருக்குது, அது எதெல்லாம் ஒரு ஆண்டில் முதல் முறையாக நடைபெறும், கடைசியில் எது நடைபெறும், அந்த ஆர்டர் படி நம்ம பார்க்க போறோம். அதுக்கப்புறம் விளையாட்டுகளுக்கான சர்வதேச தீர்ப்பாயம் ஒன்று நியூஸ்ல வந்திருக்குது, எதுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு திட்டம் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, பிரதமரின் வீடு அந்த வழங்கும் திட்டம், கிராமப்புறம் நகர்ப்புறம் ரெண்டுமே தனித்தனியாக பார்த்துட்டு போனஸ் கேள்விகளையும் பார்த்துட்டு இறுதியாக அந்த சூப்பர் சிக்ஸ் கேள்விகள் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உலக சுகாதார அமைப்பிலிருந்து அமெரிக்கா விலகி இருக்கிறாங்க, அதுக்கு என்ன பின்னணி அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். எவ்வளவு சிறப்பான தொகுப்புன்னு பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு தான் ஹார்ட் ஒர்க் போட்டு பார்த்துட்டு இருக்கோம். நம்ம தலைப்பு செய்தியை பார்த்தாலே உள்ள எவ்வளவு கண்டென்ட் இருக்குன்னு தெரியும். மக்களை பயன்படுத்திக்கோங்க, கெஞ்சி கேட்குறேன், ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு பயன்படுத்திக்கோங்க. பேருக்கு பார்த்துட்டோம் அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸில் ஏதோ பார்த்துருக்கேன் அப்படிங்கிற அப்படிதான் தோணுமே தவிர எக்ஸாம் டைமில் நம்ம வந்து ஷைன் பண்ண முடியாது. ஓகேவா? அதுக்கு தான் சொல்கிறேன், ஃபுல்லாக பாருங்க. முக்கியமாக ஒரு நோட்டு போட்டு எழுதிக்கோங்க, அப்போ தான் பின்னாடி நம்ம ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஒரு வசதியாக இருக்கும். ஆரம்பிக்கலாமா? இனிமேல் ஃபுல்லாக பார்க்கலாம் விரிவாக. ஃபர்ஸ்ட் ஜனவரி 24 முக்கிய தினங்கள் என்னன்னு சொல்லி பாருங்கம்மா. சரியா? தேசிய பெண் குழந்தைகள் தினம். இந்தியாவில் பெண் குழந்தைகள் பாதுகாக்க வேண்டும், அவங்களுக்கு எல்லா நலத்திட்டங்களும் கிடைக்க வேண்டும். சரிங்களா? அதற்காக தான் தேசிய பெண் குழந்தைகள் தினம் எந்த தேதியில் கொண்டாடப்படுகிறது? ஜனவரி 24ஆம் தேதி. அதே மாதிரி தமிழ்நாட்டில் பிப்ரவரி 24ஆம் தேதி மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. சரியா? முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அம்மையாரின் பிறந்த நாள் பிப்ரவரி 24. தமிழ்நாட்டில் மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினம். ஜனவரி 24 தேசிய பெண் குழந்தைகள் தினம். இதே ஜனவரி 24ஆம் தேதி சர்வதேச கல்வி தினமாக கொண்டாடப்படுகிறது. அதே மாதிரி இந்திய அணு கருவிகளின் தந்தை என்று அழைக்கப்படும் ஹோமி பாபா அவர்களின் நினைவு தினம் இந்த ஜனவரி 24. எவ்வளவு சிறப்பான தினங்கள் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரியாமா?
இனிமே நம்ம உள்ளடக்கங்களில் விரிவான செய்திகளை பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடியது பாருங்க, சூப்பரான மத்திய அரசின் திட்டம் PM Svanidhi கடன் அட்டை திட்டம். சரியா? ஸ்வாநிதி அப்படின்னா பின்னாடி நம்ம பார்க்க போகிறோம். பிரதமரின் சரியா ஸ்ட்ரீட் வெண்டார்ஸ் ஆத்ம நிர்பார் அப்படின்னு சொல்ற ஒரு திட்டம். ஓகேவா? பின்னாடி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நடப்பு செய்தியில் வந்த திட்டம் PM Svanidhi கடன் அட்டை திட்டம், கிரெடிட் கார்டு ஸ்கீம். தொடங்கப்பட்ட நாள் பார்த்துக்கோங்க, ஜனவரி 23, 2026. அப்போ சமீபத்தில் தான் தொடங்கியிருக்கிறாங்க. தொடங்கி வைக்கப்பட்ட இடம் திருவனந்தபுரம். சரியா? திருவனந்தபுரத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த திட்டத்தின் நோக்கம் என்ன அப்படிங்கிறத பாருங்கம்மா. இந்த திட்டம் தெருவோர வியாபாரிகளுக்கு, ஸ்ட்ரீட் வெண்டர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா யூபிஐயோட விரிவாக்கம் என்னமா? போனஸ் கேள்வியா சொல்ல பார்க்கலாம். யூபிஐயின் விரிவாக்கம் என்ன? இந்த யூபிஐயுடன் இணைக்கப்பட்ட கடன் வசதியை வழங்குகிறது இந்த திட்டம். சரிங்களா? இதன் மூலம் இந்த தெருவோர வியாபாரிகள் 30,000 ரூபாய் வரைக்கும், 30,000 வரைக்கும் கடன் பெற முடியும் இந்த கடன் அட்டை திட்டத்தின் மூலம். சரிங்களா? யாருமா பயனாளிகள்? தெருவோர வியாபாரிகள். அப்போ தெருவோர வியாபாரிகள் ரூபாய் 30,000 வரைக்கும் கடன் அட்டை, ஓகேவா, அந்த கடனை பெறுவதற்கான அந்த அட்டை திட்டம், கடன் அட்டை திட்டம் தொடங்கப்பட்டுள்ள இடம் திருவனந்தபுரம். தொடங்கி வைக்கப்பட்ட இடம் ஜனவரி திருவனந்தபுரத்தில் ஜனவரி 23, 2026 தொடங்கி வச்சிருக்கிறாங்க. ஃபுல் நேம் பார்த்துக்கோங்க, PM Svanidhi கடன் அட்டை திட்டம். சரிங்களா? சரி, இப்போ ஸ்வாநிதி திட்டம் அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்க்கலாம். சரியா? பாருங்க, பிரதமரின் ஸ்வாநிதி திட்டம். சரியா? ஸ்வாநிதியோட விரிவாக்கம் பார்த்துக்கோங்க, PM, சரியா, Prime Minister's Street Vendors Atma Nirbhar Nidhi திட்டம். இதுதான் ஷார்ட்டா PM Svanidhi திட்டம் சொல்றாங்க. இந்த திட்டம் கோவிட்-19 பரவல் காலத்தில் தொடங்கப்பட்டது. எப்போ? ஜூன் 1, 2020. சரியா? 2019 கோவிட்-19 கண்டுபிடிக்கிறாங்க. கோவிட்-19 வந்ததுக்கு அப்புறம் லாக்டவுன், ஊரடங்கு போடுறாங்க. அந்த டைம்ல அதிக அளவு பாதிக்கப்பட்ட நபர்கள் யாரு? தெருவோர வியாபாரிகள். அவங்களுக்கு ஒரு 10,000 ரூபாய் வரைக்கும் எந்த ஒரு பிணையும் இல்லாமல், ஓகேவா, கடன் வழங்குவதற்கு தான் இந்த திட்டம் இனிஷியலா தொடங்கினாங்க. எப்போ? ஜூன் 1, 2020. ஓகேவா? இதுக்கப்புறம் சரிங்களா அப்டேட் பண்ணி இந்த திட்டம் தற்போது எப்படி செயல்படுத்துறாங்கன்னு சொல்லி பாருங்க. முதல் கடன், ஓகேவா, 10,000 ரூபாய்க்கு அப்புறமா இப்போ முதல் கடன் ரூபாய் 15,000 வரை, குறைந்தபட்சம் 5,000 ரூபாய், ஓகேவா, ரூபாய் 15,000 வரை 12 மாசத்துக்குள்ள திருப்பி செலுத்துற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஓகேவா? அதுக்கப்புறம் வாங்கின கடனை கரெக்டாக முறைப்படி செலுத்திட்டாங்க அப்படின்னா இரண்டாவது கடன் ரூபாய் 25,000 வரைக்கும், சரிங்களா, 18 மாசத்துக்குள்ள ரிட்டர்ன் பே பண்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. மூணாவது, ஓகேவா, மூன்றாவது கடன் 50,000 வரைக்கும் கடன் வழங்கப்படுகிறது. குறைந்தபட்சம் 30,000 வரைக்கும் கொடுக்குறாங்க. இது 3 வருஷத்துக்குள்ள, அதாவது 36 மாசத்துக்குள்ள இந்த கடனை திருப்பி செலுத்தணும். ஓகேவா? யார் இந்த கடனை சரியா திருப்பி ரிட்டர்ன் பே பண்றாங்களோ அவங்களுக்கு 7% வட்டி மானியம் வழங்கப்படும். சரிங்களா? இது தவிர டிஜிட்டல் பரிவர்த்தனை, நேரடியாக போயிட்டு அந்த பணத்தை பேங்க்ல போயிட்டு பணமாக கொடுத்து செலுத்தாம டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் ஆன்லைன் மூலமா அந்த கடனை திருப்பி செலுத்தினா அந்த தெருவோர வியாபாரிகளுக்கு மாதந்தோறும் பணத்தை திரும்ப பெறுதல், அதாவது கேஷ்பேக், ஒரு 50 ரூபாயிலிருந்து 100 ரூபாய் வரைக்கும் கேஷ்பேக் வசதியும் கொடுக்குறாங்க இந்த திட்டத்தின் மூலம். சரிங்களா? இந்த திட்டம் சமீபத்தில் 2030ஆம் ஆண்டு வரைக்கும் நீட்டிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி அறிவிச்சுக்கிறாங்க. அப்போ ஜூன் 1, 2020 மத்திய அரசானது பிரதமரின் ஸ்வாநிதி திட்டத்தை தொடங்கியிருக்கிறாங்க. இது தெருவோர வியாபாரிகளுக்கு பிணையில்லா கடனை வழங்கும் திட்டம். அதே மாதிரி ஜனவரி 23 2026 திருவனந்தபுரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் PM Svanidhi கடன் அட்டை திட்டத்தை தொடங்கியிருக்கிறாங்க. 30,000 வரைக்கும் அந்த கார்டு மூலமா நம்ம வந்து கடனை பெற முடியும். சரிங்களா? ரொம்ப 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 முக்கியமான திட்டம், மக்களை மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் பாருங்க, என்ன ஒரு முக்கியமான செய்தி, கிராண்ட்ஸ்லாம் டென்னிஸ் போட்டித் தொடர்கள். சரியா? டென்னிஸ் போட்டித் தொடர்கள் நிறைய இருந்தாலும் பாரம்பரியமிக்க ஒரு 4 டென்னிஸ் போட்டிகளுக்கு மட்டும்தான் கிராண்ட்ஸ்லாம் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளது. சரிங்களா? டென்னிஸ் போட்டிகளை நடத்தும் சர்வதேச அமைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா ITF, international tennis federation. ஓகேவா? மொத்தம் 4 வகையான டென்னிஸ் கிராண்ட்ஸ்லாம் டென்னிஸ் போட்டிகள் உள்ளது. அதில் முதலில் நடைபெறும், ஒரு ஆண்டில் நடைபெறும் முதல் கிராண்ட்ஸ்லாம் போட்டி இப்போ நடந்துட்டு இருக்குது. ஓகேவா? ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் போட்டி, சரியா, ஜனவரி மாதம் மெல்போர்னில், சரியா, மெல்போர்ன் நகரில் நடைபெறும், மறந்துடக்கூடாது. அதனைத் தொடர்ந்து களிமண் தரையில் ஒரு கிராண்ட்ஸ்லாம் டென்னிஸ் போட்டி நடக்கும். அதோட பேரு பிரெஞ்சு ஓபன். மே முதல் ஜூன் மாதம் அந்த காலகட்டத்தில் நடைபெறும். சரியா? பாரிஸில் உள்ள களிமண் தரை மைதானத்தில் நடைபெறும். ஓகேவா? அடுத்து பிரெஞ்சு ஓபனுக்கு அடுத்து விம்பிள்டன் டென்னிஸ் போட்டி லண்டனில் நடைபெறும் ஜூன் ஜூலை மாதங்கள்ல. இது வந்து பார்த்தீங்கன்னா புல்வெளி மைதானத்தில், சில கிராஸ் கோர்ட்ல நடைபெறும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது மிகவும் பழமையான ஒரு கிராண்ட் ஸ்லாம் டென்னிஸ் போட்டி. சரி, 1877 இருந்து இந்த போட்டிகள் நடைபெற்று வருகிறது. அடுத்து ஆண்டில் நடைபெறும் இறுதி 4வது கிராண்ட் ஸ்லாம் டென்னிஸ் போட்டி US open போட்டி நியூயார்க் நகரில் நடைபெறும். இப்போ பார்த்தீங்கன்னா ஹார்ட் கோர்ட், சரிங்களா? ஹார்ட் கோர்ட்னா அந்த சிமெண்ட் தரை, ஓகேவா? அது கிட்டத்தட்ட ஒரு காங்கிரீட் மாதிரி ஒரு தரை இருக்கும், பயங்கரமாக பவுன்ஸ் ஆகும். இந்த இடத்துல அந்த டென்னிஸ் போட்டிகள் நடைபெறும். அப்போ மொத்தம் கிராண்ட் ஸ்லாம் போட்டிகள் எத்தனமா? 4. அதில் ஃபர்ஸ்ட் ஆஸ்திரேலியன் ஓப்பன், அடுத்து பிரெஞ்சு ஓப்பன், அடுத்து விம்பிள்டன், அடுத்து US open. உலக உருண்டையை பார்க்கும்போது ஈஸ்ட் வெஸ்ட் பார்க்கும்போது இந்த நாடுகள் வரிசையாக வரும். சரியா? ஆஸ்திரேலியா இருக்கும், அடுத்து பிரெஞ்சு ஓப்பன், அடுத்து அதாவது பிரான்ஸ், அடுத்து இங்கிலாந்து இருக்கும், அடுத்து அமெரிக்கா இருக்கும். வரிசையாக இருக்கலாம். இதே ஆர்டர் தான் இந்த கிராண்ட் ஸ்லாம் போட்டிகள் நடைபெறும், மறக்காதீங்க. இது ஏற்கனவே ஒரு எக்ஸாம்பிள் கேட்டுக்கிறாங்க. சரியாமா? அடுத்து முக்கியமான ஒரு செய்தி பாருங்க, விளையாட்டுகளுக்கான சர்வதேச தீர்ப்பாயம். சரி, ICC international criminal court இருக்குது, இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் இருக்குது. இதெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. விளையாட்டுகளுக்கான ஏதாவது ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்ட நாடுகளுக்கு இடையிலான பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஒரு தீர்ப்பாயம், ஒரு ட்ரிபுனல் இருக்குது. அதோட பேரு என்னன்னு பார்த்தீங்கன்னா விளையாட்டுகளுக்கான சர்வதேச தீர்ப்பாயம். சரியா? கோர்ட் ஆஃப் ஆர்பிட்ரேஷன் for ஸ்போர்ட்னு சொல்லுவாங்க, ஷார்ட்டா CAS. விளையாட்டுகள் தொடர்பான தகராறுகளை, பிரச்சனைகளை நடுவர் மூலம் தீர்ப்பதற்காக 1984 1984 ராகேஷ் சர்மா விண்வெளிக்கு போனாங்க முதல் முறையாக. கொல்கத்தாவில் மெட்ரோ ரயில் சேவை இயக்கப்பட்டது 1984. அந்த வருஷம் தான் இந்த தீர்ப்பாயம் உருவாக்கப்பட்டது. இதனுடைய தலைமையிடம் சுவிட்சர்லாந்தின் லாசன் அல்லது லோசன், சரிங்களா? லோசன் நகரை தலைமையிடமாக கொண்டு உருவாக்கப்பட்டது. இதோட பிரான்ச்சஸ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நியூயார்க் மற்றும் சிட்னில இருக்குது. இது ஏன் இப்போ நியூஸ்ல வந்தது அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், 10வது T20 ICC உலகக்கோப்பை 2020 போட்டி இந்தியா மற்றும் இலங்கையில் நடைபெற உள்ளது. இந்தியா மற்றும் வங்கதேசம் இடையே சில அரசியல் பிரச்சனைகள் போயிட்டு இருக்கும்போது இந்தியாவிற்கு வந்து நாங்கள் விளையாட முடியாது அப்படின்னு சொல்லி அறிவித்த அணி வங்கதேசம். சரிங்களா? அதனால வங்கதேசத்துக்கு பதிலாக ஸ்காட்லாந்து அணியை ஐசிசி இந்த 2020 வேர்ல்டு கப்பில் சேர்த்துட்டாங்க. இதை எதிர்த்து யாரு முறையிட போறாங்க? வங்கதேசம். எங்க? இந்த விளையாட்டுகளுக்கான சர்வதேச தீர்ப்பாயத்தில். அதனால தான் நியூஸ்ல வந்திருக்குது. நிறைய ஆர்கனைசேஷன் இன்ஸ்டிடியூஷன் இருந்தாலும் செய்திகளை எது வருதோ அதை முக்கியத்துவம் கொடுத்து பாருங்க, ரொம்ப முக்கியமானது. சரியாமா? அடுத்தபடியாக ஒரு முக்கியமான திட்டம், பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் உரையில் இடம்பெற்ற ஒரு முக்கியமான திட்டம். எப்பவுமே எல்லா திட்டங்களும் முக்கியம். அதுவும் பிரதமரோ ஒரு சரியா சீஃப் மினிஸ்டரோ பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டிங்லேயோ ஏதோ ஒரு இதில் பேசும்போது அவங்க கொண்டு வந்த திட்டத்தை முன்மொழிந்து ஏதாச்சும் பேசுனாங்க அப்படின்னா அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாருங்க. அதான் பெரும்பாலும் தேர்வுகளில் கேட்பாங்க. சரிங்களா? பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா நகர்புறம் அர்பன், சரியா, PMAY-Uன்னு போட்டிருப்பாங்க. இந்த திட்டம் தொடங்கப்பட்ட நாள் ஜூன் 25, 2015. சரிங்களா? பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா நகர்ப்புறம் என்பது இந்திய அரசால் அனைவருக்கும் வீடும் வழங்கும் நோக்கில் வீடு இல்லாத ஏழை மக்களுக்கு மானிய விலையில் காங்கிரீட் வீடுகளை கட்டித்தரும் ஒரு திட்டமாகும். இது ஆரம்ப கட்டத்தில் இதோட இலக்கு ஆண்டாக 2022 சொல்லியிருந்தாங்க. தற்போது இதற்கான இலக்கு ஆண்டு 2029 மாற்றப்பட்டுள்ளது. சரிங்களா? ரொம்ப முக்கியமானதுமா இது நகர்ப்புறத்தில். ஓகேவா? கிராமங்களில் PMAYG Pradhan Mantri Awas Yojana Gramin திட்டம் ஏப்ரல் 1, 2016 முதல் நடைமுறைக்கு வந்தது. அப்போ 2015 PMAY-U நகர்ப்புறத்தை தொடங்கியிருக்கிறாங்க. 2016 கிராமங்களில் இந்த திட்டம் தொடங்கியிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது, மக்களே மறந்துடக்கூடாது. சரிங்களா? அடுத்தபடியாக இலக்கு ஆண்டு 2024 சொல்லியிருக்கிறாங்க. இந்த கிராமங்களில் நீட்டிக்கப்பட்டுள்ளது 2029. அப்போ PMAY அப்படிங்கிறது அனைவருக்கும் வீடு வழங்கும் மத்திய அரசின் திட்டம். முதலில் 2015 தொடங்கப்பட்டது நகர்ப்புறத்தில், 2016 தான் கிராமங்களில் தொடங்கப்படுகிறது. சரியாம்மா? சூப்பரான திட்டம். அடுத்தபடியாக உலக சுகாதார அமைப்பிலிருந்து விலகியது அமெரிக்கா. சரி, WHO world health organisation உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த WHO அமைப்பு உருவாக்கப்பட்ட நாள் ஏப்ரல் 7, 1948. இதன் தலைமையிடம் ஜெனீவாவில் இருக்கு. சரிங்களா? ஏப்ரல் 7ஆம் தேதி உலக சுகாதார தினம். இந்த WHO உருவாக்கப்பட்ட டேட்டு ஏப்ரல் 7, அன்றைய தினம் வேர்ல்டு ஹெல்த் டே. இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது 1948, டேட்டு 7, வருஷம் 8, 1948. ஹெட் குவார்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஜெனீவாவில் இருக்கு, மறக்காதீங்க. சரிங்களா? ஜெனீவா அப்படின்னாலே யுனைடெட் நேஷன் கீழே இருக்கிற ஓன்னு முடிகிற நான்கு அமைப்புகளோட தலைமையிடம் அங்கே இருக்கும். ஒன்று WHO, WTO, ILO, WIPO. 4 ஓவும் எங்க இருக்குது? ஜெனீவாவில். இந்த WHO அமைப்பிலிருந்து சமீபத்தில் யார் முறைப்படி வெளியேறி இருக்கிறாங்க? அமெரிக்கா. ஓகேவா? இது எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா COVID-19, சரியா, 2019 இறுதியில் சீனாவில் இந்த கோவிட் பரவல் பயங்கரமாக இருந்துச்சு. சரியா? கோவிட் நோய் வந்து கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் இந்த கோவிட் பார்த்தீங்கன்னா கொரோனா தொற்றானது உலகம் முழுவதும் பரவிருச்சு. ஓகேவா? இந்த கொரோனா பரவலை யார் கட்டுப்படுத்த தவறிட்டாங்களாம்? சீனா. சரியா? சீனா தவறிட்டாங்க. அதனால இந்த சீனா மேல உலக சுகாதார அமைப்பு ஒரு அதிரடி நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யார் கோரிக்கை வச்சிருந்தாங்க? அமெரிக்கா. ஓகேவா? ஆனா WHO சீனா மேல தனிப்பட்ட முறையில் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாங்க. இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி, எப்பா WHO உனக்கு அதிகப்படியான நிதியை நான் தான் தந்துட்டு இருக்கேன், ஓகேவா, நிறைய ஃபண்டு நான் தான் கொடுத்துட்டு இருக்கேன், ஆனால் என் பேச்ச நீ கேட்கல, அதனால நான் என்ன பண்றேன், உலக சுகாதார அமைப்பிலிருந்தே நான் மொத்தமாக வெளியேறேன்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. தற்போது முறைப்படி WHO அமைப்பிலிருந்து வெளியேறி இருக்கிறாங்க. யாரு? உலக சுகாதார அமைப்பிலிருந்து வெளியேறிய நாடு எதுமா? அமெரிக்கா. டொனால்ட் ட்ரம்போட அமெரிக்கா. இந்த உலக சுகாதார அமைப்பின் தற்போதைய டைரக்டர் ஜெனரலாக இருப்பவர் டெட்ரோஸ் அதானம் கெப்ரயஸ். சரியா? டெட்ரோஸ் அதானம். சரியா? டெட்டு ரோஸு சுகாதாரம், உலக சுகாதார அமைப்பின் தலைவர் டெட்டு ரோஸு. சரியா? சுகாதாரம் சரியில்லைன்னா நம்ம என்ன ஆயிருவோம்? செத்துருவோம். சரியா? டெட் ஆயிருவோம். இன்னைக்கு செத்த நாளைக்கு பால், அதுக்கு பதிலாக இன்னைக்கு செத்த நாளைக்கு என்னது? ரோஸு. டெட்டு ரோஸு. செத்தா ரோஸ் வச்சிருவாங்க, கவனம் வந்துக்கோங்க. சுகாதாரம் சரியில்லைன்னா அதுக்கு இந்த பேரை ஞாபகம் வச்சுக்கலாம். சரியாமா? சூப்பரான ஒரு செய்தி. அடுத்தபடியாக இன்றைய தினத்திற்கான சூப்பர் 6 கேள்விகள். முதல் சூப்பர் 6 கேள்வி என்னன்னு சொல்லி பாருங்கம்மா. தேசிய பெண் குழந்தைகள் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? முதல் சூப்பர் 6 கேள்வி, அருமையான கேள்வி. இரண்டாவது சூப்பர் 6 கேள்வி, பிரதமரின் ஸ்வாநிதி திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? சூப்பரான கேள்வி. அதுக்கப்புறம் கொஞ்சம் கவனமா இருங்க. பிரதமரின் ஸ்வாநிதி கடன் அட்டை திட்டம் எப்போது எங்கு தொடங்கப்பட்டது? மூணாவது சூப்பர் 6 கேள்வி. நான்காவது சூப்பர் 6 கேள்வி, விளையாட்டுகளுக்கான சர்வதேச தீர்ப்பாயம் எங்கு அமைந்துள்ளது? ஐந்தாவது சூப்பர் 6 கேள்வி, பிரதமரின் ஆவாஸ் நகர்ப்புறம் மற்றும் கிராமப்புற திட்டங்கள் எப்போது தொடங்கப்பட்டது? ஆறாவது சூப்பர் 6 கேள்வி, சமீபத்தில் உலக சுகாதார அமைப்பிலிருந்து விலகிய நாடு எது? எல்லா கேள்விகளுக்கும் மக்களே வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அருமையாக பதில் சொல்லுங்க. ஒரு சாதனை வெற்றியை நாம படைப்பது உறுதி. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.